வணக்கம் நண்பர்களே. முதல்வர் ஸ்டாலினுடைய தொழில் முதலீட்டு ஈர்ப்புகள், தொழில் முதலீட்டுக்கான ஈர்ப்பு விஷயங்கள், அதை கவர்வதற்கு என்னென்ன வழிமுறைகளை கையாண்டார், வெளிநாடு பயணம், உள்நாட்டில் நிகழ்வுகள், செமினார்ஸ், புரிந்துணர்வு ஒப்பந்த நிகழ்வுகள் என்று பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். இவையெல்லாம் உண்மையிலேயே களத்திற்கு வந்துவிட்டதா என்பதற்கான ஆய்வு வீடியோக்கள் தான் நம்ம வெளியிட்டிருக்கோம். அது மூணாவது வீடியோ. மற்ற வீடியோக்கள் இதே சேனலில் இருக்குது, பாருங்கள். சரி, இந்த வீடியோவில் துபாய் பயணம் இது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அது குறித்த பல குற்றச்சாட்டுகள் கூட முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பத்தின் பேர் வந்தது. அவர் குடும்ப தொழில் விரிவாக்கத்திற்கும் அவருடைய குடும்ப தொழில் வளர்ச்சிக்கும் தான் செல்கிறார், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு அல்ல என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மையானது அல்லது அது அவர் எப்படி போனார், இதுதான். மார்ச் 2022 குடும்பம், தன் குடும்பத்தோட எல்லாருடைய மருமகன், குறிப்பாக சபரீஷன், அடிக்கடி குற்றச்சாட்டுக்குள்ளாகிற சபரீஷன், அவருடைய மகன், மற்ற குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து துபாய் போனாங்க. முதலீடில் ஈர்க்க பெரிய முதல்வரின் வெற்றி பயணம் அப்படின்னு தான் வழக்கம் போல் இதுக்கு இது பண்ணாங்க. முதல்வர் இந்த பயணத்தில் Noble Steel company, White House company, Transworld நிறுவனம், ஆஸ்டர்டியம் ஹெல்த் கேர், ஷராப் குழுமம் ஆகிய நிறுவனங்களுடன் 2200 கோடி ரூபாய் முதலீடுக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு. அதோட லூலு குழுமத்தின் லூலூ மால், லூலு குழுமத்தினுடைய அதிபர் யூசுப் அலியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய ஸ்டாலின் தமிழகத்தில் தொழில் தொடங்க தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதாக வாக்குறுதி அளித்திருந்தார். அதைத் தொடர்ந்து 2 வணிக வளாகங்கள், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ், ஒரு ஏற்றுமதி மற்றும் உணவு பதப்படுத்தும் திட்டத்தை தமிழகத்தில் தொடங்க லூலு குழுமம் சம்மதித்திருக்கு. ஆனால் அந்த நிறுவனத்துடன் 3100 கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி 2.5 வருஷம் ஆச்சு. ஏன்னா 2022 போட்டிருக்காங்க, இப்போ 2024, 2.5 வருஷம் தோராயமாக. கோவையில் மட்டும் லூலூ மால் ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி அதனுடைய பல்லாயிரம் கோடி முதலீடுகள் என்ன ஆச்சு? ஏன்னா நிறைய ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்றுமதி பண்ணுவோம், இறக்குமதி தொழில் நடத்துவோம், இன்னொரு 2 mall கட்டுவோம், எல்லாம் என்ன ஆச்சு? பல்லாயிரம் கோடி முதலீடுகள் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை. மற்ற நிறுவனங்கள் ஒப்புக்கொண்ட முதலீடும் இதே நிலைதான். பாருங்கள், துபாய் போய் ஒரு போன லூலூ மால் மட்டும் இல்லை, மற்ற எல்லா நிறுவனங்கள் இப்போ இதில் கூட வாசித்தோம் இந்த சேனல், இந்த வீடியோவில், அந்த நிறுவனங்களோட செய்து கொண்ட ஒப்பந்தங்களும் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்போது முதல்வருடைய துபாய் பயணம் மொத்தமாகவே சர்க்கிள் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு தொழில்துறையை சார்ந்த சில இன்வெஸ்டர்ஸ் சொல்கிறாங்க. அந்த பயணத்தில் கையெழுத்தான எந்த முதலீடும் உருப்படியாக தமிழகத்துக்கு வந்து சேரவில்லை. 2 முறை சென்னையில் பிரம்மாண்ட mall கட்டுவதற்கு முயன்றது லூலு நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போதிய இடம் கிடைக்கல, நடைமுறை சிக்கல்கள், இதெல்லாம் முதலீட்டு அவர்களால் முதலீடு பண்ண முடியல. அதை பற்றி தொழில்துறையில் அதிகாரிகளும் சீரியஸாக கண்டுக்கல. இது ரொம்ப பெரிய இம்பேக்ட். முதல்வர் போய் எவ்வளோத்தையும் பேசிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தொழில்துறை அதிகாரிகள் அதை ஃபாலோ பண்ணுறது வைக்கிறது எதுவுமே பண்ணிக்கல. ஜூலை 2022 முதலீட்டாளர் மாநாட்டை பிரம்மாண்டமாக தமிழக அரசு நடத்தியிருக்கு. 60 திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதாவது MOU.
புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு 1,25,244 கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டன. இவ்வளவு பெரும் தொகையில் முதலீடு கிடைத்தது பெருமைக்குரியது தான், சாதாரணமல்ல. 1,25,000 கோடிங்கிறது சாதாரணமல்ல. ஆனால் அவற்றில் எவையெல்லாம் செயல்பாட்டுக்கு வந்தன, எவையெல்லாம் வரவில்லை என்கிற தகவலை தொழில்துறை வெளியிடுவதே இல்லை. இதெல்லாம் எது செயல்பாட்டுக்கு வந்திருக்குன்றதை தொழில்துறை தான் வெளியிடணும், அது வெளியிடலை. வெளிப்படையாக எந்த முன்னேற்றமும் தெரியலை அப்படிங்கிறது தான் ஒரு ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு. ஆகஸ்ட் 2022 காலணிகள் மற்றும் தோல் துறை மாநாடுன்னு சென்னையில் நடைபெற்றிருக்கு. அதாவது சப்பல்ஸ் அண்டு லெதர் இது நடத்தியிருக்காங்க. அதில் 2250 கோடி ரூபாய்க்கான 5 முதலீடு ஒப்பந்தங்கள் கோத்தாரி நிறுவனத்தோட கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தங்களின்படி இன்னைக்கு பெரம்பலூரில் தோல் இல்லாத நான் லெதர் காலணிகள் அதாவது நான் லெதர் தோல் இல்லாத காலணி தொழிற்சாலை தொடங்கப்பட்டு 1000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதுபோல அரசு ஏற்படுத்தி கொண்ட மற்ற ஒப்பந்தங்களில் வெளிப்படையாக எந்த முன்னேற்றமும் இல்லை. அதாவது வெளிப்படையாக முன்னேற்றம் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த கோத்தாரியோட பண்ணதில் பெரம்பலூரில் ஒரு நான் லெதர் சப்பல் தயாரிக்கிற கம்பெனி இது பண்ணியிருக்காங்க. அது ஒன்று தான் வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. ஒப்புக்கொண்ட முதலீட்டில் சம்பந்தப்பட்ட தொழில் நிறுவனங்கள் தொழிற்சாலைகளை தொடங்கிவிட்டனவா அல்லது ஏற்கனவே இருக்கிறது வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்காங்களா, எந்த தகவலையும் புள்ளி விவரங்களையும் தொழில்துறை வெளியிடுவதில்லை. பிறகு எப்படி தொழில் முதலீட்டாளர்கள் இனி அடுத்து வர்றவங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? வாய்க்கு வந்து நம்பரையெல்லாம் முதலீடாக சொல்லிக்கொண்டே போனால் யார் தான் நம்பி முதலீடு செய்வார்கள் அப்படிங்கிறது தான் பொதுவான குற்றச்சாட்டாக இருக்குது. நம்ம சேனல் சார்பாக எடுத்த தகவலை தான் வாசிட்டு இருக்கிறேன் நான். சரி, இப்போது அவர் சொல்வது ஒரு வகையில் சிந்திக்க வேண்டியதான். என்னென்னா, துபாயோட பயணம், சிங்கப்பூர், ஜப்பான், ஸ்பெயின், அமெரிக்கா ஆகிய நாடு சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார் முதல்வர். இந்த தொழில் முதலீடுக்கு முதல்வர் இந்த வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக சுமார் 21,730 ஏற்கனவே சொல்லியிருந்தேன் கோடி ரூபாய் முதலீடாக ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அவ்வளோ தொகையும் தமிழகத்துக்கு வந்துச்சா? அவ்வளோ தொகையும் தமிழகத்துக்கு வந்துச்சா? திமுக ஆட்சிக்கு வந்த போதில் தனியார் செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி எழுத அப்போதைய தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கடந்த அதிமுக ஆட்சியில் வந்ததாக சொன்ன முதலீடுகளை கடுமையாக விமர்சித்தார். இதுக்கு முன்னாடி பண்ண அதிமுக இதெல்லாம் வந்துன்னு சொன்னாங்க, ஆனால் வரல அப்படின்னு. அவர்களுடைய ஆட்சியில் 8 லட்சம் கோடி முதலீடு வந்ததாக சொல்கிறார்கள். அப்படி நடந்திருந்தால் வெளிப்படையாக தெரிந்திருக்கும். அப்படி எதுவுமே நடக்கல. மாநாடு போட்டாங்க, புரிந்துணர்வு தொழிற்சாலையான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டாங்க, தொழிற்சாலை வரலைன்னு சொல்லியிருந்திருக்காரு தங்கம் தென்னரசு. ஆனால் அதே விமர்சனம் தான் இப்போது திமுகவுக்கும் இருக்கிறது. என்ன, இவங்க சொன்ன முதலீடுகளில் பெரும்பகுதி எங்கே போச்சு, என்ன ஆச்சுன்னே வெளிப்படையாக தெரியவில்லை. சரி, இதுக்கு மேற்கொண்டு என்ன தகவல்கள் திரட்டினோம்? தொழில் முதலீடுகள் தமிழ்நாட்டில் வந்து சேர்ந்தனவா இல்லையா, முதல்வர் என்ன சொல்லுகிறார், இதை குறித்து வீடியோக்கள், இது மூணாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி 2 வீடியோ இதே நம்ம சேனலில் வெளியிட்டிருக்கேன். அடுத்த வீடியோக்களில் மீதி விஷயங்களை சொல்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.